5000 காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு முக்கிய அறிவிப்பை வெளியிட்ட தமிழக அரசு. தமிழக அரசு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 5000 காலி பணியிடங்களுக்கு பணியாளர் தேர்வு நடைபெற இருப்பதாக அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வேலைவாய்ப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரசு பணியில் காலியாக உள்ள 75,000 பணியிடங்கள் 2026ஆம் ஆண்டிற்குள் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு பணியாளர் தேர்வு வாரியம் சார்பாக தேர்வும் அறிவிக்கப்பட்டு அவ்வப்போது நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு இளைஞர்களை தயார்படுத்தும் வகையில் இலவச பயிற்சியும் அரசு சார்பாக வழங்கப்படுகிறது. மேலும் தனியார் நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்புக்கான ஏற்பாடுகள் தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன்படி வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கும் வகையில் பல்வேறு நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இதனால் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகி வருகிறது. இதனால் இந்த பணியிடங்கள் இளைஞர்களுக்கு சரிவர சேர வேண்டும் என்ற காரணத்தினால் மாவட்டம் தோறும் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் மட்டும் சுமார் 1 லட்சம் இளைஞர்களுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பல ஆயிரம் பேர் கலந்து கொண்டு வேலைவாய்ப்புக்கான உறுதி சான்றிதழை பெற்றுள்ளனர். இந்த நிலையில் வருகிற 16ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தொடர்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 16/11/2024 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை ஸ்ரீ விஜயசாந்தி ஜெயின் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தருமபுரி மெயின் ரோடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிறப்பம்சங்கள்: 100க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு முன்னணி தனியார் நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு, 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு, மாவட்ட தொழில் மையத்தின் சார்பாக சுய தொழில் வழிகாட்டுதல்கள், அனுமதி இலவசம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை, ITI, diploma, nursing, pharmacy, பொறியியல் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், திருப்பத்தூர். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 041792220333 என்றும் சொல்லப்பட்டுள்ளது. தனியார் வேலைவாய்ப்பு குறித்து அறிந்து www.tnprivatejobs.tn.government.in இந்த இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.